ஹாய், நான் மேகலா. வீட்டில் கொடி மரங்களை எங்கு வளர்க்கலாம்? கொடி மரங்களை வந்து தெற்கு, மேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு திசையில் தான் கொடி மரங்களெல்லாம் வளர்க்கணும். மற்ற திசைகளெல்லாம் மரங்கள் வச்சுக்கலாமே தவிர கொடி மரங்களை இந்த திசையில் தான் வைக்கணும். கொடி மரங்களை வந்து ஏதாவது ஒரு திறந்த வெளி இருக்கிற மாதிரி உள்ள சுவர் பக்கம்தான் வைக்கணும். அதாவது நம்மளோட காம்பவுண்ட் வால் இருக்கு இல்லையா, அது பக்கம்தான் நம்ம கொடி மரங்கள்லாம் வைக்கணுமே தவிர நம்ம வீட்டோட நிலைவாசல், ஜன்னல், மொட்டை மாடி அங்கே எல்லாமே வைக்கக்கூடாது. நம்ம மாடி படிக்கு போகிற அந்த இது அந்த படி கூட நம்மளுக்கு வெட்ட வழி தான், அதனால் அதில் வைக்கலாம். இல்லைன்னா காம்பவுண்ட் வால் பக்கத்தில் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு கம்பு வச்சு இல்லை வேலி வச்சு அதை கட்டி மேலே ஏற்றி விடலாமே தவிர நம்மளோட வீட்டோட சுற்றி நம்ம வைக்கக்கூடாது. ஒரு சிலர் நம்ம வீட்டு நிலவாசல், ஜன்னல், மொட்டை மாடிக்கெல்லாம் வந்து வெற்றிலை கொடி, கொடி ரோஸ், கொடியில் காய்க்கிற காய்கறிகள், மணி பிளான்ட்டு அதெல்லாமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வைப்பாங்க, வீட்டுக்கு வெளியிலையும் வைப்பாங்க. அதில் எல்லாம் வைக்கவே கூடாது. காம்பவுண்ட் வால் கிட்ட தான் வைக்கணுமே தவிர இந்த ஜன்னல், நிலவாசல், வீட்டுக்குள்ளெல்லாம் கொ கொடி மரங்களை வைக்கக்கூடாது. நம்ம வீட்டோட நிலவாசல், ஜன்னல், மொட்டை மாடி அந்த இடத்துல எல்லாம் இந்த கொடிமரம் வச்சோன்னா நம்ம வீட்டில் ஒரு சாதாரண பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனை சீக்கிரம் முடிவுக்கு வராமல் அந்த சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்மளோட வீட்லையும் வீட்டுக்குள்ளே வந்து சில பூச்சிப்பட்டைகளும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொடிமரங்களோ எந்த செடிகளையுமே நம்ம வீட்டை சுற்றி வைக்காமல் வீட்டு காம்பவுண்ட் வால் கிட்ட வச்சுக்கணும். அது மாதிரி நம்ம வீட்டில் சுபகாரியங்களுமே தடைப்படும். நம்ம வீட்டில் யாருக்காவது திருமணம் நடக்கிறதுக்கு பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசுவோம், ஆனால் அது நடக்காமல் தள்ளிகிட்டே போகும். அதனால் வீட்டை சு பக்கத்தில் கொடிமரம் இருக்கக்கூடாது. முந்தி காலத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, குழந்தை உண்டாயிருக்கிறவங்க கொடிமரம் இருக்க கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தை வந்து கொடி சுற்றி பறக்கும்னு சொல்லிட்டு. அது போல தான் நம்ம வீட்டை சுற்றி கொடிமரம் வச்சு நம்ம வீட்டு மேலே ஏற்றி வச்சாலோ இல்லை கொடி தானேன்னு சொல்லிட்டு நம்ம மாடியில் மொட்டை மாடிக்கு ஒரு கம்ம கயிறை கொடுத்து நம்ம ஏற்றி விடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது. வீட்டை சுற்றி நம்மளுக்கு கொடிமரம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இருக்கிற கர்ம வினைகள் வந்து தீராமல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். முடிந்த வரைக்கும் கொடிமரத்தை வந்து திறந்த வெளியில் உள்ள செவுத்துல ஒரு கம்பு வச்சு கயிறை வச்சு கட்டி விடலாம். இல்லைன்னா ஏதாவது மரஞ்செடிகளில் அந்த கொடியை ஏற்றி விடலாமே தவிர நம்மளுடைய வீட்டு ஜன்னல்லையோ வாசல்லையோ கொடிமரத்தை க ஆனால் கயிறை கூட கட்டி வைக்கக்கூடாது, கொடிமரத்தையும் வைக்கக்கூடாது. Thank you.